மகா பரிசுத்தமும் பயப்படத்தக்கதான ஒன்றான தேவாதி தேவனே, இந்த கர்த்தாவே, இந்த காலை வேளைக்காய் உம்முடைய சமூகத்தில் வருகிற ராஜா, கடந்து போன ஒரே மேற்பொழுது மட்டுமாய் எங்கள் ஒவ்வொருவரையும் ராஜா, எங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் ராஜா, ஆம் கர்த்தாவே, உம்முடைய பரிசுத்தவான்கள் ஒவ்வொருவரையும் ராஜா, உலகமெங்கிலும் உள்ள நீதிமான்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தாவே நீர் பாதுகாத்தீர், பலப்படுத்தினீர். அதற்காக நன்றி செலுத்துகிற கர்த்தாவே. ஒவ்வொரு நாளும் கர்த்தாவே எங்களை கர்த்தாவே உம்முடைய கிருபையினாலே கர்த்தாவே நிரப்பி ராஜா, ஆம் கர்த்தாவே, புதிய நாளை தருகிற உம்முடைய தயவுக்காய் நன்றி செலுத்துகிற கர்த்தாவே. சோதரிக்கிறோம், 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 சோதரிக்கிறோம் கர்த்தாவே. ஆம் ராஜாவே, ஏசப்பா, நீங்கள் சீக்கிரமாக இந்த பூமிக்கு நீங்கள் வரப்போகிறீங்க ராஜா. ஆம் கர்த்தாவே, இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் என்னோடு கூட வருகிறது என்று சொன்ன உடைய வேத வசனத்தின்படியாய் கர்த்தாவே, ஒவ்வொரு மனிதனும் அவன் இந்த பூமியிலே என்ன கிரியை செய்கிறானோ அதற்குரிய பலன்களை கொடுக்க வருவதாக நீ வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறீங்க ராஜா. ஆம் கர்த்தாவே, சோத்தரிக்கிற கர்த்தாவே, அதை உணர்ந்து கொண்டவர்களாய் ராஜா, உம்முடைய கண்கள் கர்த்தாவே பூமியிலே கர்த்தாவே, ஆம் ராஜா, ஒவ்வொரு மனிதனையும் கண்ணோக்கி கொண்டிருக்கிறது நாங்கள் பார்க்கிறோமே ராஜா. எசப்பா, ஆம் கர்த்தாவே, அந்த கண்களிலே ராஜா, ஆம் கர்த்தாவே, எங்கள் ஒவ்வொருவருக்கும் தயவு கிடைக்கும் வண்ணமாய் ராஜா, நாங்கள் கர்த்தாவே இந்த பொல்லாத பாவங்களை விட்டு ராஜா, மாம்சத்தின் கிரியைகளான ராஜாவே 62 விதமான பாவங்கள் முற்றிலுமாய் ராஜா எங்களை விட்டு நாங்கள் அகற்றி கொண்டவர்களாய் ராஜாவே, நாங்கள் பரிசுத்தத்தை காத்து கொண்டவர்களாய் ராஜா, எசப்பா, அந்த பூமியிலே நீர் ஆம் கர்த்தாவே மனிதனை உண்டாக்கினதற்காக நீர் மனஸ்தாபப்பட்டீர், அது உங்களுடைய இருதயத்துக்கு விசனமாயிருந்தது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோமே ராஜா. அப்படிப்பட்ட மனிதர்களாய் நாங்கள் காணப்படாதபடி ராஜா, ஆம் கர்த்தாவே உடைய இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறவர்களாய் ராஜாவே, ஆம் கர்த்தாவே நாங்கள் ஒவ்வொருவரும் காணப்பட்டு ராஜாவே இந்த பூமியிலே ராஜா, ஆம் கர்த்தாவே நீர் எங்களை அனுப்பின வேலையை கர்த்தாவே நாங்கள் செய்து முடித்தவர்களாய் காணப்பட்ட ஆம் தந்தை காணப்பட கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யுங்க ராஜா. ஆமாப்பா ஏசப்பா, நீங்க இந்த பூமியில வந்திருந்த பொழுது ராஜா, ஆம் தந்தை சிலுவையிலே கர்த்தாவே, ஆம் ராஜா, எல்லாம் முடிந்தது என்று சொல்லி கர்த்தாவே பிதாவினிடத்தில் உம்முடைய ஆவியை ஒப்புவித்தது போல ராஜா, ஆம் கர்த்தாவே, நாங்களும் இந்த பூமியிலே தேவரீர் எங்களை அனுப்பின நோக்க திட்டம் எல்லாவற்றையும் நாங்கள் நிறைவேற்றி ராஜா, ஆம் கர்த்தாவே, நாங்களும் எங்களுடைய வேலைகளை முடித்தோம் என்று சொல்லி ராஜா உம்முடைய வருகையிலே சேர்ந்து கொள்ள கர்த்தாவே எங்கள் ஒவ்வொருவருக்கும் இரக்கம் செய்யுங்க. ஆம் ராஜாவே, அதற்கென்று தான் ஏசப்பா அந்த பூமியில நீங்கள் அனுப்பியிருக்கிறீங்க ராஜா. இந்த பூமியிலே கர்த்தாவே நாங்கள் எங்களுடையவர்களுக்காய் ராஜா, எங்களுடைய வேலைகளாய் நாங்கள் அனுப்பப்படவில்லை ஏசப்பா. ஏசாயா 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தின்படியாய் ராஜா, சீயோனில் நாங்கள் மீதியாயிருந்த உம்முடைய ஜனங்களாக இருந்தபடினாலே ராஜா, அவர்களை இந்த பூமிக்கு ராஜா, ஆம் கர்த்தாவே, எருசலேம் என்ற ராஜா கடைசி கால திருச்சபையில இருந்த கர்த்தாவே இப்படி வருகைக்கென்று ஆயத்தமடையும்படியாய் நீர் அனுப்பியிருக்கிறபடினாலே கர்த்தாவே, நான் ஒவ்வொரு நாளும் ராஜா உம்முடைய சமூகத்திலே அதிகமாய் இருக்கிறவர்களாய், விழித்திருக்கிறவர்களாய் ராஜா, உம்மை நோக்கி பார்த்து பிரகாசமடைகிறவர்களாய் காணப்பட கர்த்தர் தாம் எங்கள் ஒவ்வொருவருக்கும் இரக்கம் செய்ய வேண்டும் ஜெபிக்கிறோம். நாங்கள் கர்த்தாவே, இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷத்தை தரியாமல் ராஜாவே, உம்முடைய சித்தம், உம்முடைய திட்டம், உம்முடைய நோக்கம் என்ன என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டு அறிந்து கொண்டு ராஜா, அதை மாத்திரம் நிறைவேற்றுகிறவர்களாய் கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்ய வேண்டிய நாளுக்காக ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரை கர்த்தர் நீர் பலப்படுத்த வேண்டும் ஜெபிக்கிறோம். வேலைக்கு கடந்து செல்கிற பிள்ளைகளோடு உம்முடைய கரம் இருக்கட்டும். போக்கிலும் வரத்திலும் கர்த்தாவே நீர் பாதுகாப்பை கட்டளையிட வேண்டும் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. அந்த நாட்களிலே ராஜா, ஆம் கர்த்தாவே, அநேக ஆக்சிடென்ட்கள் ராஜா ஆங்காங்கே ஆம் கர்த்தாவே நடைபெற்று கொண்டிருக்கிறது நாங்கள் பார்க்கிறோம். பொல்லாங்கானவன் ராஜா ஆத்துமாக்களை ராஜா அழித்து கொண்டிருக்கிறார் ஏசப்பா. ஆனாலும் ராஜாவே, ஆம் கர்த்தாவே, உன்னதமானவர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவார் என்று சொன்ன வசனத்தின்படி ராஜா, உன் கால்கள் கல்லில் இடறாதபடிக்கு அவர்கள் உன்னை தாங்குவார்கள் என்று சொல்லி ராஜா, உம்முடைய தூதர்களை கொண்டு நீர் எங்களை தாங்குகிறீர், ஏந்துகிறீர், தப்புவிக்கிறீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம். அப்படிப்பட்டதான கர்த்தாவே, ஆம் ராஜா, பிள்ளைகளாய் கர்த்தாவே உம்முடைய பரிசுத்தத்தை அடைந்து கொண்ட பிள்ளைகளாய் காணப்பட கர்த்தர் இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு இரக்கம் செய்யுங்க. ஆம் கர்த்தாவே ராஜா, வேலை தேடி செல்கிறதான பிள்ளைகளோடு உம்முடைய கரம் இருக்கட்டும் ராஜா. திருமணமாகாத பிள்ளைகளுக்கு ராஜா ஏற்ற துணைகளை ஏற்படுத்தி கொடுங்க ராஜா. திருமணமான பிள்ளைகளுக்கு ராஜா கர்ப்பத்தின் கனியை கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து கொடுக்க வேண்டும் ஜெபிக்கிற ஏசப்பா. பலவீனத்தோடு காணப்படுகிற உம்முடைய பிள்ளைகளை ஆம் தந்தையை பலவீனம் எல்லாவற்றையும் கர்த்தர் நீர் மாற்றி போட்டு பலத்தை அடைகட்ட வேண்டுமா ஜெபிக்கிற ஏசப்பா. ஆம் கர்த்தாவே, நாட்கள் பொல்லாதவைகள் ஆனபடினாலே ராஜா நாங்கள் கர்த்தாவே சூத்திர கர்த்தாவே காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள கர்த்தாவே உம்முடைய வருகைக்கென்று ஆயத்தமடைய அநேகர் ஆயத்தப்படுத்த நீர் எங்களை அனுப்பின வேலையை சரியாய் செய்து முடித்து ராஜா. ஆம் கர்த்தாவே, கொடுக்கப்பட்ட தாலந்தை ராஜாவை நாங்கள் பயன்படுத்தி ராஜா, நல்லது உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனே உன் பிதாவுடைய ராஜ்யத்தில் பிரவேசி என்று சொல்லி கர்த்தாவே உம்மால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் உம்முடைய பரலோக ராஜ்யத்திலே நாங்கள் பிரவேசிக்க கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் இரக்கம் செய்கின்ற நாளிலே ராஜா முழுவதுமாய் ராஜா உம்முடைய கையின் கரத்தில் நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம் ராஜா. நீரே பொறுப்படுத்திக் கொள்ளுங்க ஏசப்பா. ஒவ்வொருவருடைய போக்கில் வரத்தினுடைய கரம் இருக்கட்டும் கர்த்தாவே. உம்முடைய தூதர்களை கொண்டு நீர் பாதுகாக்க வேண்டுமா உம்முடைய பாதத்தில் நாங்கள் கெஞ்சுறோம், மன்றாடுகிறோம். எங்களை தேவையெல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர் ராஜா. எங்கள் வாயிலிருந்து சொல் பிறவாவதற்கு முன்னமே நீர் அறிந்திருக்கிற தேவரீர் எங்களுடைய தேவையெல்லாவற்றையும் சந்திங்க. தொடர்ந்து எங்களோடு ஒரு குறைங்க வித்தியாசம் துதி கனமல்லாமுக்கே பிரச்சனமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற ஜீவன நல்ல பிதாவே, ஆமென்.